ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி என்ற புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ரூபினா ராஜ்குமார். இன்று ஜீவ தண்ணீராகிய நதி எது என பார்ப்போம். கடவுளிடம் இருந்து புறப்பட்டு வருகிற ஆறு ஒன்று உண்டு. அது செல்லுகிற இடமெல்லாம் வாழ்வை கொண்டு வரும். அந்த ஆற்றிலே ஏராளமான தண்ணீர் உண்டு. அந்த ஆறு தூய ஆவியானவர். இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயும் இடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். அந்த ஆறு நமக்கு புத்துணர்வு ஊட்டும். அந்த ஆறு நம்மை தூய்மையாக்கும். பின்பு அந்த வானதூதர் வாழ்வு அளிக்கும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றை எனக்கு காட்டினார். அது பளிங்கு போல் ஒளிர்ந்தது. அது கடவுளும் ஆட்டுக்குட்டியும் வீற்றிருந்த அரியணையிலிருந்து புறப்பட்டு நகரின் தெரு நடுவே பாய்ந்தோடியது. ஆற்றின் இரு மருங்கும் வாழ்வு தரும் மரம் இருந்தது. மாதத்திற்கு ஒரு முறையாக அது ஆண்டுதோறும் பன்னிரு முறை கனிகள் தரும். அதன் இலைகள் மக்கள் இனங்களை குணப்படுத்தக்கூடியவை. இந்த வாழ்வளிக்கும் ஆற்றிலிருந்து பருக நாம் அழைக்கப்படுகிறோம். தாகமாய் இருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள். நம்பிக்கை கொள்வோர் உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைத்திரு வசனம் முப்பத்தி எட்டு. இயேசு வாழ்வு அளிக்கும் ஆறு என்று கூறாமல் வாழ்வு அளிக்கும் ஆறுகள் என்று கூறுகிறார். தொடர்வோமா நண்பர்களே?